சிலரின் வருகை உங்கள் வாழ்க்கையை வனப்படுத்தும். சிலரின் வருகை உங்கள் வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றிவிடும். சிலரின் வெளியேற்றம் உங்கள் வாழ்க்கையை நல்லதாக மாற்றிவிடும். சிலரின் வெளியேற்றம் உங்கள் வாழ்க்கையை முழுவதும் பாதித்துவிடும். உன் மீது தவறு இருந்தாலும், இல்லை தவறாக காட்டப்பட்டாலும், அவமானம் ஏற்பட்டாலும் உனது மனதை அமைதியாக வைத்து இறைவன் மீது முழு மனதுடன் நம்பிக்கை வை. காலம் நீ யார் என்பதை உணர்த்தும். தைரியமாக இரு. நாம் மாறிவிட்டோம் என்று சொல்வதை விட சில துரோகங்கள் நம்மை மாற்றி விடுகிறது என்பதே உண்மை. ஒருவர் உன்னை பிடிக்கும் என்று சொல்லிவிட்டால் வாழ்க்கை முழுவதும் பிடிக்கும் என்று நினைத்து விடாதே. இன்று பிடிப்பவர்களுக்கு நாளை பிடிக்காமல் கூட போகலாம். உயர்வான சிந்தனை, அயராத உழைப்பு, சரியான திட்டமிடல், நேர்மையான செயல்பாடு இருந்தால் உங்களை யாராலும் வெற்றி கொள்ள முடியாது. ஒன்றை நீ ஆரம்பத்திலேயே சரி செய்து கொள்வது சிறப்பான செயலாகும். காலம் கடந்துவிட்டால் எதையும் யாராலும் இங்கு மாற்றியமைக்க முடியாது. மனதால் நேசிக்கும் எந்த ஒரு பொருளையும் மனிதன் என்றாவது ஒரு நாள் பிரிந்தே ஆக வேண்டும். இந்த நியதிக்கு யாரும் விதிவிலக்கு அல்ல. உன்னை வீழ்த்த பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. யாரையும் திட்டாதே, சாபம் இடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருவரையும் எதிர்பார்த்து நிற்காதே. கடைசியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். உனது நிலை எது என்பதை முதலில் தெரிந்து கொள். அப்பொழுதுதான் உன்னை திருத்திக் கொள்ளவும் பிறரினால் ஏற்படும் அவமானங்களை எதிர்கொள்ளவும் இயலும். எதுவாக இருந்தாலும் அது இருக்கும் பொழுதே பாதுகாத்துக்கொள். போன பிறகு அதை எண்ணி வருந்தாதே. தவறு செய்பவர் மட்டுமல்ல, அந்த தவறை தட்டி கொடுப்பவரும் அதை கண்டும் காணாமல் செல்பவரும் தண்டனைக்கு உரியவரே. எதையும் யாரையும் எப்போதும் இகழ்வாய் எண்ணி விடாதே. காய்ந்து உதிர்ந்த இலைதான், ஆனால் அது நீரில் தத்தளிக்கும் எறும்புக்கு உயிரை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.